அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. காதலிக்கும் அனைவருமே வாழ்க்கையில் சேர்ந்து விடுவது இல்லை. சில காதல் உண்மையாக தெய்வீகமாகவே இருந்தாலும் ஏதோ ஒரு காரணங்களோ இல்லை சில காரணமோ தவிர்க்க இயலாமல் பிரிந்து விடுகின்றன. அப்படி பிரிந்து போனவர்கள் பின்னர் தன் வாழ்க்கையில் தவற விட்டவர்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புவதுண்டு. ஒரு கட்டத்தில் அவர்கள் அவர்களின் வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லை என்பதை தெரிந்து கொள்ளும் போது நாம் நொறுங்கி போய்விடுவோம். தமது வாழ்க்கையும் டிராஜடி ஆகி நாமும் நமது வாழ்வில் நிம்மதியாக இல்லை என்றால் அது நரக வேதனை. ஐயோ, என் வாழ்க்கைக்கு ஒரு ரீவைண்ட் பட்டன் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து நினைத்து அழ தோன்றும். அவர்களுடன் நாம் மகிழ்ச்சியாக செலவழித்த அந்த ஸ்வீட் மெமரிஸ் நம்மை வேட்டையாடும். தவறு செய்துவிட்டோம் என நமது மனமே நம்மை பழி சொல்லும். ஏன் இப்படி சுயநலமாக முடிவு எடுத்து பிரிந்தோம் என நம்மை தீர்ப்பிடும். மனதிற்குள் புழுங்கி அனுதினமும் செத்து பிழைப்போம். ஒவ்வொரு நொடியிலும் நாம் அவர்களை தவறவிட்டதை நினைக்க வைக்கும். அவர்கள் வாழ்க்கை இப்படி ஆனதற்கு நாம் தான் காரணம் என ஒவ்வொரு நொடியும் குற்ற உணர்ச்சி நம்மை பழித்து கொண்டே இருக்கும். யாரிடமும் சொல்லவும் முடியாது. சொன்னாலும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு நல்லவர்கள் நம்முடன் நிச்சயம் இருக்க மாட்டார்கள். மனபாரம் குறையுமே என்று இதை அப்படியே யாரிடமாவது சொல்லிவிட்டால் அவ்வளவுதான், நமக்கு பட்டம் கட்டி விடுவார்கள். இல்லை என்றால் பின்னாடி பேசுவார்கள். உடலின் தேவைதான் காதல் என வாழும் இந்த சமூகத்தில் உண்மையான காதலை பற்றி தெரியவோ புரியவோ வாய்ப்பில்லைதானே. வாழ்க்கை வீணாய் போய்விட்டது என தெரிந்தாலும் நிச்சயம் இந்த வாழ்வை விட்டுவிட்டு மீண்டும் அவர்களுடன் சேர நினைக்க மாட்டோம். இதுதான் தூய காதலின் தெய்வீகம். ஏனென்றால் நமக்கும் குடும்பம் இருக்குமே, பிள்ளைகள் இருப்பார்களே. ஆணாக இருந்தால் கூட பரவாயில்லை, மச்சான் நான் லவ் பண்ண பொண்ணு இப்போ ஹாப்பியா இல்லடா, ரொம்ப கஷ்டப்படுறா, தெரிஞ்சதுல இருந்து என்னால் தாங்கவே முடியலடா, என் வாழ்க்கை தான் இப்படி, அவ நல்லா இருப்பான்னு நினச்சனே என தனது நண்பர்களிடமோ அல்லது நெருங்கியவர்களிடமோ சொல்லி அழக்கூட செய்யலாம். அதை பெண்ணென்றால் யாரிடம் சொல்ல முடியும்? என்னவென்று சொல்ல முடியும்? சாகிற வரை அவள் மட்டும்தான் அந்த பாரத்தை சுமக்க வேண்டும். யார் சொன்னது பிரிந்த காதலெல்லாம் உண்மையில்லை என்று? சேர்ந்த காதலை விட பிரிந்து போன காதலுக்கு வலியும் அதிகம், வலிமையும் அதிகம். சேர்ந்த காதலை விட பிரிந்த காதலுக்கு ஆயுளும் அதிகம்தான். இங்கு சேராமல் போன காதல் இன்னும் பலரின் உள்ளங்களில் உயிர்ப்புடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல வலிகளை தாங்கிய உண்மை காதல் இங்கு ஓராயிரம் கோடிகள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.